எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எக்ஸாமுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கண்மணி பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த்து எழுதுகிற பிள்ளைகள் வரையிலும் கூட அத்தனை கண்மணி பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வருடத்திலும் ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி ஏசப்பா. எக்ஸாமுக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவரே கண்ணின் கருவிழியை போல இம்மட்டும் நீங்க பாதுகாத்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் எக்ஸாமுக்கு ஆயத்தப்பட்டு ஆண்டவரே படித்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆண்டவரே அப்பா பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலனை தாங்கப்பா, பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தின் ஆவியும் இயேசுவின் நாமத்தினாலே விலகட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்துக்குள்ளே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். எந்தெந்த பிள்ளைகள் பயத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாங்களோ, திகிலோடு இருந்து இருந்து கொண்டிருக்கிறாங்களோ, ஐயோ எனக்கு இந்த சப்ஜெக்ட் புரியல, ஐயோ இந்த பாடம் எனக்கு புரியல, இந்த கொஸ்டின் எனக்கு புரியல, இது என்னால படிக்க முடியல என்று சொல்லி சுவாமி ஏசப்பா எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே பயத்தோடு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய பயத்தை நீக்கி போடுங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு பின்பதாக மறைந்து கிரியை செய்கின்ற பயத்தை கொடுக்கின்ற எல்லா பிசாசின் தந்திரங்களும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால சுத்திகரிக்கப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை நிமித்தம் பெற்றோர்கள் பயந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை நீங்க மாற்றி போடுங்கப்பா ஆண்டவரே. பிள்ளைகளுக்கும் நல்ல தைரியத்தை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, பரத்திலிருந்து உம்முடைய ஞானத்தை கொடுங்கப்பா. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லி வாசிக்கின்றோமே, உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறதப்பா. உம்முடைய ஞானத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க. பேதையான பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, அறிவை கொடுங்க ஆண்டவரே, ஞாபக சக்தியை கொடுங்க ஆண்டவரே. அப்பா நீங்க கொடுத்து ஆண்டவரே, எந்தெந்த பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே உம்மிடத்துல கேட்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த வருடத்துல நல்ல முறையில எக்ஸாம் எழுதி எந்தெந்த எக்ஸாம் எழுதினாலும் ஒவ்வொன்றும் எழுதும் பொழுது பிள்ளைகள் நன்றாக படித்து எழுதுவதற்கு ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தாங்க சரீரத்திலே ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தடையில்லாமல் எழுத நீங்க கிருபை தாங்க. எந்தெந்த எக்ஸாம்ல அட்டன் பண்ணினாலோ ஆண்டவர் அத்தனை ஆண்டவர் கொஸ்டின்ஸ்களுக்கும் ஆண்டவரை பதில் எழுதும்படியாக ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த பிள்ளைகள் ஆண்டவரை இதுவரையிலும் ஆண்டவரை படித்ததை காட்டிலும் என்ன சொற்ப இந்த நாட்களிலும் கூட இன்னும் அளவில்லாமல் அவர்கள் படித்து ஞாபகத்திலே வைத்து கொள்ளக்கூடிய பரலோகத்தின் ஞானத்தை ஆண்டவரே நீங்க அத்தனை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே ஒருவேளை பெற்றோர்களோ பிள்ளைகளோ கேட்டுக்கொண்டு இருந்தாலும் கூட அந்தந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது கூட ஆண்டவரே இந்த பரலோகத்தின் ஞானம் ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக ஏசப்பா. நீங்க கொடுத்து நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை அந்த பிள்ளைகளுக்குள்ளே நீங்க கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தராகி நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றீங்களே ஆண்டவர். எந்தெந்த பிள்ளைகள் பயத்தோடு இருக்கிறாங்களோ, நான் எப்படி நான் எழுத போறேன்னு நினைச்சு கொண்டிருக்கிறாங்களோ, இதுவரையில நான் ஒண்ணு கூட படிக்கலையே, இதுவரையிலும் என் வைத்த எக்ஸாமில் நான் ஒரு சப்ஜெக்ட்ல கூட நான் பாஸ் பண்ணலையே, நான் எப்படி நான் எழுத போறேன், நான் எப்படி நான் அந்த தேர்வு எழுத போறேன், ஆனுவல் எக்ஸாம் எழுத போறேன், பப்ளிக் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே மனம் உடைந்து தங்களுக்குள்ளே ஆண்டவரே வேதனைகளோடு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவரே டென்த்து பிள்ளைகள் பிளஸ் டூ பிள்ளைகளையெல்லாம் நீங்க கண்ணோக்கி பாருங்க. எந்த ஒரு பிள்ளைகளும் கூட ஆண்டவரே வேண்டாத நினைவு கொள்ளாதபடி சத்துரு இந்த பிள்ளைகளுடைய சிந்தனைகளை சிதறடிக்காதபடிக்கு இந்த பிள்ளைகளை நீங்க ஒருமுகப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா தெளிந்த புத்தியை கொடுங்க. தேவன் நமக்கு பயம் உள்ள ஆவி அல்ல, தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னது போல அந்த வார்த்தையின்படியாக தெளிந்த புத்தியை கொடுங்க. பயமுள்ள ஆவியும் திகிலின் ஆவியும் இந்த பிள்ளைகளிடத்திலிருந்து என் தேவன் எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஒரு நம்பிக்கையை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா நீங்க இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. ஒரு விசேஷித்த கிருபைகளையும் விசேஷித்த ஞானத்தையும் இந்த நொடிப்பள்ளியே பொழுதில் இருந்து இந்த பிள்ளைகள் அளவில்லாமல் பெற்றுக்கொள்வார்கள் ஆக. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்ட உம்முடைய வாக்கு தத்தத்தின்படியாக ஜெயம் உம்முடையது ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஆயத்தப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் அவர்களுடைய பலத்தினால் எவ்வளவு முடியுமோ அதை அவர்கள் படிக்கட்டும். அதற்கு மேலாக என் தேவன் இந்த பிள்ளைகளுக்கு பலனாக இருந்து, அரணாக இருந்து, கோட்டையாக இருந்து, சத்துவமாக இருந்து ஆண்டவர் ஆலோசனைகளின் கர்த்தராக இருந்து பிள்ளைகளை நீங்க கரம் பிடித்து கொண்டு நீங்க நடத்துங்க. கையை பிடித்து நீங்க எழுதி கொடுங்க ஆண்டவரே. அப்பா நீங்க அப்படியே செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளை நிமித்தம் எந்த ஒரு பெற்றோரும் கலங்காதபடி பிள்ளைகளுக்காக உத்தரவாதம் எடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கத்தக்கதான ஒரு நல்ல இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்படியாக அவர்கள் ஜெபிக்கின்ற ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரை நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் ஆண்டவரை என் தேவன் பிள்ளைகளுக்கு நீங்க அதிசயத்தை நீங்க காணப்படுகிறதற்காக நன்றி. அற்புதத்தை காண செய்கிறதற்காக நன்றி. சத்துருவின் திட்டங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டு போகட்டும். நல்ல மதிப்பெண்களை கொடுத்து வெற்றி எடுத்து ஏசப்பா உம்முடைய சித்தம் இந்த பிள்ளைகளை கொண்டு எந்த ச பாடங்களை எந்த ஆண்டவரே அப்ப சப்ஜெக்ட் எடுத்து படிக்க வேண்டுமோ, கல்லூரியிலே சேர வேண்டுமோ, அப்படியாக ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஆலோசனைகளை கொடுத்து நீங்க நடத்த போறதற்காக நன்றி. மேன்மைப்படுத்த போறதற்காக நன்றி. பிள்ளைகள் நினைப்பதற்கு மேலாக வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக என் தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துக்குள்ள அத்தனை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. அக்கினி மதிலா இருக்கிறதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்திலே ஜெபித்து எக்ஸாம் எழுத பிள்ளைகளுக்கு நீங்க ஆலோசனைகளை கொடுத்து நடத்துங்க ஆண்டவரே. பாதைக்கு தீபமாக, கால்களுக்கு வெளிச்சமாக இருந்து ஆண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. போகையிலும் வருகையிலும் எப்போதும் உம்முடைய தூதர்களுடைய பாதுகாப்பை இந்த பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவீராக அப்பா. அப்பா, நீங்க அப்படியே நீங்க செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ள அத்தனை பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய விலை விசேஷித்த பிரசன்னம், விசேஷித்த உம்முடைய வல்லமை, விசேஷித்த உம்முடைய ஞானம், விசேஷித்த உம்முடைய சுகபலன், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் நீங்க கொடுத்து ஆண்டவர் பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய விசுவாச ஜெபத்தின் நிமித்தம் ஆண்டவரை விசுவாச அறிக்கையிட்டு ஆண்டவரே பிள்ளைகள் ஜெயம் எடுத்து ஆண்டவர் இந்த உலகத்திலே ஆண்டவரை அற்பமாய் பார்த்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே, அற்பமாய் பார்த்த மனிதர்களுக்கு மத்தியிலே, அற்பமாய் பார்த்த ஆசிரியர்களுக்கு மத்தியிலே இந்த பிள்ளைகளை நீர் உயர்த்த போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க மேன்மைப்படுத்த போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.